ஏய் வணக்கம்டா. இன்னையிலேருந்து நான் வந்து வீட்டு வேலைகள் எல்லாமே நான் தான் பார்க்க போகிறேன். அதுக்கு முதல் கட்டமாக இன்றைக்கி உப்புமாவிலேருந்து ஆரம்பிக்கிறேன். எல்லோரும் பார்த்துக்கோங்க. இது என்ன கேமரா பின்னால் திரும்பாதா? இந்த கேமரா எடுத்துகிட்டு வந்திருக்க. எப்படி நான் உப்புமா, ஐயோ உப்புமா கருகுது, ஐயய்யய்ய கருகி போச்சு கொஞ்சம். ஐயோ அடுப்பில் வச்சுட்டே வந்தேனே.
ஐயோ, கம்மி பண்ணி வை வைன்னு எத்தனை வாட்டி சொல்லியிருக்கேன்.
கம்மி பண்ணி சிம்மில் தான்ப்பா வச்சேன், அப்புறம் உப்புமா கருகி போச்சுப்பா ரவை.
அட போயாங்கிட்டு 2 நாளாச்சு சாப்பிட்டு, நேற்று வாந்தி எடுத்துட்டேன்.
சரி வா வா வா, பரவாயில்ல. இந்தா வந்துட்டே வந்துட்டே வா. ஒரு பரபரப்பாக நான் உப்புமா கிண்டுறதை பாரு.
ஐயோ, நீ அடுப்பை கம்மி பண்ணிட்டு ஆஃப் பண்ணு.
கம்மி பண்ணிட்டேன். ஆஃப் பண்ணணுமா?
ஆமா, ஆஃப் பண்ணு.
ஆஹா, ஆஃப் பண்ண வேணாம்.
ஐயோ, ஆஃப் பண்ணு, கருகிரும், கருப்பா போயிரும் உப்புமாலாம்.
கருப்பாகாமல் நான் எடுக்கிறேப்பா. ஒரு தட்டை மாத்திரம் கொடுப்பா. வந்துட்டேன்டா, இருங்கடா. அந்த உப்புமாவை கொட்டிட்டேன்டா. என்ன எங்கிட்டு கொட்டுறது?
என்ன கண்ண கரேன்னு இருக்கு?
அவ்வளோதான், சாப்பிடு.
என்னடா உப்புமா கட்டா சொன்னா கறிக்கட்டை மாதிரி ஆக்கி வச்சிருக்க. ஐயோ,
ஆ அவ்வளோதான், தட்டியாச்சு. இதான்டா உப்புமாவுக்கு வந்து நான் வந்து வறுத்த ரவை, பார்த்துக்கங்க எல்லாரும்.
அதுக்குள்ள எப்ப வெங்காயம் தக்காளி நறுக்குன?
நறுக்கி வச்சுட்டு தானே உன் வீடியோவுக்கே வந்தேன். இருங்கடா அப்படியே கொஞ்சம்.
இந்த கறி சுடுற மாதிரி நாட்டம்யா.
பரவாயில்ல இருக்கட்டும், இரு கொஞ்சம் மிளகா எடுத்துக்கிறேன்.
யோ, இது எதுக்கு புடு மிளகா?
ஆ உப்புமாவில் போட.
அட நாசமா போனவனே, 2-3 மிளகா போடியா.
2-3 மிளகாவா?
ஆமா.
என்ன இப்படி சொல்கிற? சரி பாதியை போடுவோம்.
யோ, இப்படிலாம் போடக்கூடாது, அல்லு.
ஆ இந்தா போகிறேன்.
ஓ போச்சே,
ஐயோ இருங்கடா வர்றேன்டா. என்ன இன்னும் அள்ளிக்கிட்டே இருக்க?
3 மிளகா.
உரப்பாக இருக்கணும்ப்பா, அப்போதான்ப்பா நல்லது.
ஓ, உரப்பு இல்லை எனக்கு, பேதியில புரிஞ்சு பாடையில போயிருவேன் போ. ஐயோ, கீழே விழுகுவாரு.
இந்தா இந்தா போட்டேன் போட்டேன்.
ஐயோ, அந்த சமைச்சனே.
இருங்கடா வந்துட்டேன்டா. டேய் அடுப்பில் சட்டி வச்சாச்சு. இப்போ என்ன பண்ண?
என்ன என்ன ஊத்து.
எண்ணெய் ஊற்றவா? இரு வாரேன் வாரேன் வாரேன்.
அதனாலதான் சொல்லிட்டேன்.
ஏய் கடல் எண்ணெய்டா. இந்த பாருங்க, மணிலா கடல் எண்ணெய். எவ்வளோ ஊற்றணும்? போதுமா?
ஏன் நீ வாடு ஊத்திக்காத,
ஆ இந்தா பாரு,
போதும்.
போதுமா? இல்லை இன்னும் கொஞ்சம் ஊற்றுறேன், அப்போ தான் நல்லாயிருக்கும். கடுகு உளுந்து இதை ஓப்பன் பண்ணி கொடு. எல்லாமே நானே பண்ண முடியுமா? ஒரு நிமிஷம் இருங்கடா. ஏய் கடுகு உளுந்து சட்டி சூடாயிருச்சு.
இப்ப ஏத்தி விடியா,
ஏற்றவ இந்த ஏற்றியாச்சு. இப்போ என்ன பண்ணணும் அடுத்து? கடுகு உளுந்தை போடணுமா?
கடுகு போடு.
இந்தாரு வாரேன். கையில் அள்ளி போடவா எப்படி?
ஐயோ ஐயோ, சும்மா 2 போடியா.
இந்தா போதுமா?
இங்க போதும்.
ஆ சரி ரைட்டு வாங்கடா. டேய் இவ்வளோ தான்டா போடணுமா? இந்தா கடுகு வெடிக்குதுடா. டேய் வெடிக்குதுடா, டம்மு டம்முன்னு வெடிக்குது பாருங்கடா. கருவேப்பிலை, ஏய் பிரிச்சுக்குள்ளே கருவேப்பிலை இருக்குது.
கருவேப்பிலை பிரிட்ஜுக்குள்ள இருக்கு.
இருங்க இருங்கடா, நான் இங்கிட்டு வர்றேன்டா. என்னைய பாருங்கடா, உப்புமா செய்ய போகிறேன்னு. ஏய் நீ அள்ளி போடாத, கை வலிக்கும்.
இரு வரேன். கருகுதுடா.
போடு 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 போடு. வெங்காயத்தை போடு, வெங்காயத்தை போடு எடுத்து.
ஐயோ,
இதை வேற தூக்க முடியல, இருங்க வர்றேன். ஆ இப்போ என்ன பண்ண? இதில் கோர்க்கவா? இருங்கடா வர்றேன். மாமா கோர்த்துக்கிறேன்டா. ஆ கோர்த்துட்டேன். வச்சாச்சா?
ஃப்ரிட்ஜுக்குள்ள கருவேப்பிலை இருக்கும்.
ஃப்ரிட்ஜுக்குள்ளையா?
ஆமாம், டப்பால இருக்கு பாரு, வெள்ளை டப்பால.
ஒரு நிமிஷம் இரு வாரேன். ஆ இப்போ நம்ம என்ன பண்ணுறோம்னா கருவேப்பிலை எடுக்கிறோம்.
மெதுவா மெதுவா.
கருவேப்பிலை இந்த பார்த்துக்கோங்க, இதுதான் கருவேப்பிலை. சரியா? இதை அள்ளி போடவா?
ஏய், ரெண்டை போடு.
ஆ இந்த
சின்ன கொஞ்சம் கம்மியாக போடு, கம்மியாக போடியா.
இந்த இவ்வளோ,
பூரா கருவேப்பிலையா வாய்க்குள்ள போய் சிக்கும்.
இந்த இவ்வளோ போதுமா? நானே போடுறேன். நான் சமைக்கிறேன்னா நீ எதுக்கு போடுற?
போதும் போதும். இந்தா
ஆ
இந்தா. ஐயோ, சொல்லிட்டு தும்மி தொலை, எதுக்கு இப்படி படுத்துற?
ஏப்பா நீ தானப்பா அப்படி வச்சிருக்க? ஏய் கருவேப்பிலையும் போட்டாச்சுடா. இருங்கடா ஃப்ரிட்ஜுக்குள்ள வச்சுக்கிறேன். ஆ இப்பொழுது கருவேப்பிலை அனைத்தும் போட்டு வதக்கி கொண்டிருக்கிறோம். இதை பார்த்து கொள்ளுங்கள். போட்டாச்சு. இருப்பா, நல்லா ஆக மாட்டேங்குது.
ஏய் ஐயோ,
ஏய் குத்தி விடுறேன் இரு.
அப்படிலாம் பண்ணக்கூடாது.
வேக வேணாமா?
ஐயோ ஐயோ, அடுப்பு உடஞ்சு போயிருமியா. ஏயா அப்படி அநியாயம் பண்ற?
சரி இப்போ என்ன பண்ணணும் அடுத்து?
கிண்டு,
இந்தா கிண்டிட்டேன். இப்போ என்ன பண்ண?
தண்ணி எடுத்து ஊத்து.
தண்ணி உப்பு தண்ணியா நல்ல தண்ணியா?
ஐயோ, குடத்துல இருக்கு பாரு, நீ வைக்காத
நண்பர்களே இப்போ குடத்துல இருக்கிற நல்ல தண்ணியை எடுத்து நம்ம ஊற்றுறோம். கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. இந்த இருக்க குடம், குடத்தை திறந்தாச்சு.
செம்பு.
செம்பங்க செம்பை காணும். அதனால் இப்போதைக்கு இந்த கப்பு இருக்குது. இது பப்பு வந்து பால் குடித்த கப்பு, பரவாயில்லையில.
ஐயா வேணாம்.
ஐயோ இது வேணாமா? சரி இருங்கடா, எதுலையாவது ஊற்றுவோம்டா. இந்தாடா மிக்சி ஜார் இருக்குடா, இதில் அள்ளி ஊற்றுவோம்டா.
ஏன் ஏயா,
ஏ போப்பா, அங்கே கறிக்கிட்டு கிடக்கு, வாங்கடா. ஆ ஊற்றுறேன்.
இன்னும் கொஞ்சம் ஊத்து.
போதுமா? இன்னும் கொஞ்சமா?
இன்னும்
இன்னும் கொஞ்சம் ஊற்றணுமாம்டா, இருங்கடா.
வச்சுட்டு தான் இரியா. ஏயா சுத்தி சுத்தி ரவுண்ட் அடிக்கிற? எனக்கு கிருகிருன்னு வருது நீ சுத்துறத பார்த்தா.
உனக்கு நான் சுற்றுறா, உனக்கு என்ன? இந்தா வாங்கடா.
ம்,
திருப்பி இன்னும் ஒரு கப்பு. ஆ ஊற்றியாச்சு. 10 மாது இவ்வளோ தண்ணி. இன்னும் கொஞ்சம் ஊற்றணும் போலையே.
ஊத்து ஊத்து.
இருங்கடா, இன்னும் கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றிக்கிறேன்டா. என்னடா என்னங்கடா அது, தண்ணி ஊற்றுறதே வேலையாக போச்சு. எனக்கு தான் தண்ணி வரல. சரி உப்புமாவுக்காக தண்ணி வரட்டும்.
போதும்.
இந்தாங்க போ, ஊற்றியாச்சு. நண்பர்களே இப்பொழுது நம்மளது உப்புமாவுக்காக எல்லாம் ஊற்றிட்டோம். அடுத்து வந்து நம்ம உப்பள்ளி போடுறோம்.
ஐயோ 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 ஐயோ, கொஞ்சமா போடு. அள்ளி இப்படி அள்ளி போடு,
2 கல் போடவா?
இப்படி போடுங்க.
இந்த 2 கல்.
யோ,
ஆ
ஒழுங்கா போடியா அள்ளி.
இந்த எவ்வளவு?
இன்னும் கொஞ்சம் போடியா.
இன்னும் எவ்வளவு?
ஐயோ, நீ உப்புமா கிண்டுறதுக்கு இந்த பிளேட்டை சொன்னா கூட எனக்கு போட்டு விட்டுருப்பாளுங்களே.
ஆ போதுமா? 2 தடவை போட்டாச்சு, போதும்.
தீ சூடு கம்மியாக இருக்குது. இன்னும் எவ்வளோ நேரம் ஆகும் இதை கொதிக்கிறதுக்கு?
கொதிக்கட்டும் கொதிக்கட்டும்.
இப்போ இதெல்லாம் என்ன பண்ண, கழுவ போட்டுறவ?
கழுவ போடு,
இந்தாங்கடா கழுவ ஓரமாக போடுறேன்.
மெதுவா போடு. இந்த சாறு எடுத்து இருந்த இடத்துல வைக்கி.
நேற்று ஆக்சுவலாடா நாங்கள் கடையில் தான் வாங்கி சாப்பிட்ணுன்னு நினச்சோம். எங்கே வர்ற ஒரு காளான் தோசை எவ்வளோ தெரியுமா? 120 ரூபா. அப்படியே பிரிக்க கூட இல்லைடா, பொட்டணத்தை தூக்கி குப்பையில் போட்டாடா. இங்கே வாரு, இதெல்லாம் எதுக்கு தேவையா? நம்ம வீட்டில் நம்ம சமைச்சு சாப்பிட்ற மாதிரி வருமா? சொன்னால் கேட்க மாட்டேங்கிறாடா.
இதுக்கு கடையிலே நான் வாங்கி சாப்பிட்ருப்பேன்.
எதுக்கு இப்போ என்ன பண்ண அடுத்து?
ஆமாம், உப்புமா கிண்டுறானா உப்பாயே அள்ளி கொட்டி உப்புமா கிண்டுறவாரு.
இந்தாவா, இப்போ எங்கே இருக்கா? கரெக்டாக இருக்கியா? ஏன் ஹைட்டுக்கு வந்துட்டியா? ஆ சூப்பர்ரா. இப்போ என்ன பண்ண? டேய் மாமா வந்து பனியன் போட்டுட்டு உட்காந்து வீடியோ போடுறேன்னு சொல்லி எவனும் சொல்லக்கூடாது. எனக்கு அந்த செப்பு கட்டுறதை காணோம். எது அது?
அது இல்லை, துவைக்க கிடக்கு.
ஒன்று ஒன்று கிடந்துச்சு. என்னப்பா அது? அது இருந்தால் தான்ப்பா நல்லா இருக்கும்.
இதை குடிச்சு பாரு, உப்பு இருக்கா? ஐயோ, இடத்த கொட்டி விட்ட,
ஐயோ கொட்டலை கொட்டலை. இந்தாங்கடா டேய், டேய் இந்த செப்பு கட்டுறதுடா.
இடத்தையா கொட்டி விட்டுருப்பிய.
இதை கட்டி தாண்டா இனிமேல் வேலை ஆக்க போகிறேன். 24 மணி நேரமும் இதாண்டா எனக்கு இனிமே. ஆ இந்த மாட்டு பின்னால் கட்டு.
கடலைப்பருப்பு உண்டு போட்டிருக்கலாம்ல.
அவங்க என்னுடைய பாடியை பார்க்குறாங்க, ஏற்றி விடு. ஆ இப்போ கட்டு. இப்போ என்ன செய்வீங்க? இப்போ என்ன செய்வீங்க? சபால கடி. இப்போ என்ன செய்வீங்க? இப்போ என்ன செய்வீங்க? ஆகா, ரஜினிகாந்த் உப்புமா கிண்டுற மாதிரி இருக்குடா. அழகாக இருக்குடா மாமா. இருங்கடா வர்றேன். உப்புமா தண்ணி கொதிக்கிற வரைக்கும் என் காமெடியை பாருங்கடா. ஆ வாங்க. இப்போ நல்லா இருக்கா மாமா? கரெக்டாக இருக்கேனா? கொதிச்சிருச்சுடா, வாங்கடா.
நேற்று சாம்பார் கேட்டியேன்னு வச்சேன்.
ஆ
இந்த சேரனாவது எடுத்துட்டு வாப்பா.
சேர்லாம் எடுக்க முடியாது. ஏ உப்புமா கிண்ட வந்துட்டேன்டா.
எனக்கு
டேய் இங்கே பாருங்கடா.
ஐயோ,
டேய் அழகாக வந்துட்டேன்னா உப்புமா கிண்டுறதுக்கு. சூப்பர் ஸ்டாரு யாருன்னு கேட்டா சின்ன குழந்தையும் சொல்லும் கண்ணே எனது பேரை ஒரு தரம் சொன்ன.
இப்படிலாம் ஆடினா எனக்கு முடியாமல் நான் நடிக்கிறேன்னு சொல்லிடுறாங்க.
ஆடக்கூடாதா? ஏ கொதிச்சிருச்சுடா உப்புமா. இங்கே வாங்கடா. டேய் உப்புமா கொதிச்சிருச்சு, அள்ளி போடுப்பா. பச்சை மிளகா போட்டியா?
பச்சை மிளகா இல்லை, வரமிளகா போட்டாச்சுல்ல.
சரி பரவாயில்ல. டேய் பார்த்துக்கங்கடா.
ஆ இரு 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 இரு.
டேய் உப்புமா வந்து ஆ இரு நான் போடுறேன். உப்புமா கிண்டுறேன்னு சொன்னது நான் தானப்பா.
நான் கிண்டி தரேன், அப்புறம் கிண்டு.
கிண்டி தாரியா?
கட்டி பிடிச்சிரும்.
இப்படி தாண்டா போடணுமா?
மெதுவாக போட்டு கிண்டிக்கிட்டே இருக்கணும், இல்லைன்னா கட்டியாக வந்துடும்.
என்ன தண்ணி ஓவராக இருக்கிற மாதிரி இருக்கு.
இல்லை இல்லை, வத்தி வரும்.
வத்தி வருமா? சுற்றி வராதா?
போட்டுட்டே கிண்டுனாதான் கட்டி பிடிக்காது.
சரி சரி, இதை இப்போ நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னு சொன்னால் மூடி வைக்கிறோம்டா. மூடியை வச்சு.
எது உதவி இந்தா புடி போ.
ஆ
இட்லி மூடி இருக்க எடு.
என்ன அது? இட்லி மூடியா?
இந்தாங்கடா மூடி வைக்கிறோம்டா.
டேய், இட்லி மூடி அடியா, மூடி மேல மூடி வைப்போம்ல, அது கீழே இருக்கு பாரு.
ஆ எதுக்கு கீழே? ஏய் மூடியே இல்லைப்பா இட்லியில்.
அந்த தட்டுக்கு கீழே இருக்கு பாரு, அந்த அந்த ரெண்டு தட்டையும் எடு. ஐயோ வேண்டாம், நான் உப்புமா வாங்குறதுக்குள்ளார சுடுகாட்டுக்கு போயிருவேன் போல இருக்கே. கடையில வாங்கினாதான் சரி.
ஏய் உப்புமாவுடைய மூடுறதுக்கு இந்த மூடி இருக்குடா, இதை வச்சு தான் மூடணுமாம்டா. ஆனால் இது போர்ப்பட தளபதி மாதிரி இருக்கு, இது நல்லா இருக்கே இது. ஆ ஏய் சண்டை போடுறதுக்கு
பூரா ரவையும் போட்டு கருக்கி விட்டு வச்சு தொலைஞ்சிருக்கிற போ.
இப்போ என்ன பண்ணணும்? தலைவலிக்குதுடா, தலைவலிக்குது. டேய் உப்புமா ரெடியாக போகுதுடா, பார்த்துக்கங்கடா.
ஆமா, பூரா கரு கருன்னு பாரு எப்படி ஆக்கி வச்சிருக்கேன்னு.
ஐயய்யா எப்பா அதை நான் அடுப்பில் வச்சுட்டு போனதுக்கு நான் என்னப்பா பண்ணேன்?
இப்போ நீ வந்து கூப்பிடுறதுன்னா அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு வர மாட்டியா?
அடுத்த சமையலை பாரு, இதை விட தூக்கலாக செய்கிறேன் சரியா?
எனக்கு வலிக்குதா?
இன்னைக்கு ஒரு நாளைக்கு இதை அட்ஜஸ்ட் பண்ணி சாப்பிடு.
ம்.
இதில் ஏதாவது இந்த புருக்காப்பி ஏதாவது போடுவோமா?
ஐயோ சும்மா இரு,
புதுமையான உப்புமாப்பா, புருக்காப்பி உப்புமா.
நீ மூடி போட்டாலே போதும்.
டேய் நான் கேட்குறேன், எங்கே வரு ஒரு 2 பாக்கெட் புருக்காப்பி அதுக்குள்ளே போட்டோம்னா எப்படி இருக்கும்? எல்லாரும் வழக்கமாக திங்கிற உப்புமாவே திங்கக்கூடாதுப்பா.
கேவலமா இருக்கும்.
ஏ கிண்டுறாங்கடா பாருங்கடா. டேய் உப்புமா கிண்டி குழஞ்சி வந்து விட்டது. என்ன ஊற்றுனியா? நெய் இருக்கா?
நெய் இல்லை.
ஐயோ இங்கே வர உப்புமா பொங்குதுடா. டேய் நான் என்ன சொல்கிறேன், வழக்கமாக ஒரே உப்புமாவை தானே தின்னுக்கிட்டே இருக்கோம்.
ஐயோ, எனக்கு
புருக்காப்பி உப்புமா, த்ரீ ரோசஸ் உப்புமா, இப்படி விதவிதமாக உப்புமா செஞ்சு சாப்பிட்டா என்ன குறைச்சல்?
மனுஷன் திங்க முடியாது, போ அங்கிட்டு போல.
மனுஷன் திங்க முடியாத நம்மளை மனுஷங்கன்னு சொல்லி யார் சொன்னா?
உனக்கு தெரியாம செய்யும்.
நம்ம அழகாக உப்புமா கிண்டியாச்சு, அவ்வளோதான் இறக்கியாச்சா உப்புமாவை. அப்போ நாளைக்கு டே இவளை வச்சுக்கிட்டுலாம் இந்த புருக்காப்பி உப்புமா செய்ய முடியாது. நாளைக்கு உங்களுக்கு நான் செஞ்சு இதை காட்டுறேன் பாருங்கள். நீங்களும் செஞ்சு, அதாவது காப்பி குடிக்கிற செலவும் மிச்சம், உப்புமாவும் திண்டா மாதிரி ஆயிரும். எப்படி என்ன பண்ணுறீங்க, உப்புமா தின்னதுக்கப்புறம் ஒரு டீயோ காப்பியோ குடிக்கிறீங்கல்ல, அதை ஏன் அதிலேயே கொட்டி குடிக்கக்கூடாது நீங்கள்?
ஐயோ கறிக்கு புட்டா அந்த கருக வாசம் தான் வருது.
ஏப்பா நல்லா இருக்குப்பா,
உப்புமாங்கிறது வெள்ளையா இருக்கணும், இப்படியா கருப்பா இருக்கணும்?
ரவை தானேப்பா வெந்திருக்கு. என்னப்பா நான் பிடிக்கவாப்பா? இரா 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 இரா, அவசரப்படாதடா. உப்புமா அப்புறம் இதாகி போயிடும். இரா அப்புறம் பார்த்து பார்த்து மெதுவா. ஆ ஆ கிண்டுறியா?
அப்படியே வச்சுட்டு 2 நிமிஷம் அப்படியே
தம்முல ஓட போடணுமா? அதுக்குள்ளே நான் கையை சுட்டு விட்டாரா? டே என்னடா இவ உப்புமா கிண்டுறதுக்குள்ளே நானே கிண்டிட்டாருன்னு சொன்னேன், என் கையில் பாடுறா சுட்டு விட்டா பாடுறா மெண்டலு. ஆள் மூஞ்சி முகரையும் பாரு, மூடி வெடி. உனக்கெல்லாம் உப்புமா செஞ்சு தரேன்னு சொன்னேன் பாரு என் புத்திய.
நீ செஞ்சு கிழிச்ச உப்புமா.
இப்போ நீ சொல்லுவியே செஞ்சதே நான் தான் பியே.
உப்புமாவுக்கு அடி விட்டு பூரா குத்தாட்டம் போட்டு தெரியுத.
இது என்னடா அது? ஏ சாம்பார் இருக்குடா. டேய் உப்புமாவுக்கு சாம்பார் வச்சு சாப்பிட்டா நல்லா இருக்குமா?
இந்த
நேற்று வச்ச சாம்பார்ரா. ஏ முருங்கா கிடக்கு. ஆஹா அதுவும் உடையாமல் கிடக்கு, எனக்கு தானா? ஆஹா ஆனால் சாப்பிட்டாலும் வேலை பார்க்காதுடா. இனிமேல் எதுக்கு உப்புமா? இது என்னப்பா பக்கத்தில் என்னதையும் வச்சுருக்க?
ரசம்.
ரசத்துக்கு ஊற போட்டிருக்கியா? டேய் அடுத்து உங்களுக்கு நான் வந்து புளி ரசம் வச்சு காட்டுறேன்டா. புளினா அந்த புளி இல்லை, நான் வந்து கொட்டை எடுத்த புளி. அது கொட்டை எடுத்தது தானே என்னைய மாதிரி.
சரி, நீ கொண்டு போய் அங்கே விடு, அப்புறம் நீ பேசிக்க.
இருடா வரேன்டா, இவளை கூட்டு போய் விடணுமாம்டா. வாங்க அப்படியே போவோம். இந்தா.
ஐயோ, அதை வச்சுட்டு வாயா.
டேய் சரி, அப்போ வீடியோ முடிச்சிடவா?
ஆமாம்,
மெதுவா நட, மெதுவா பார்த்து. ஆகா மெல்ல நட. ஆ எனக்கு வலிக்குதுடா நீ நகர்றது. பார்த்து நட, வா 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 வா. ஆ
கிண்டல் பண்ணாதப்பா, எனக்கு கோவம் வந்துடும்.
ஆ எத்தனை பேரை நீ கிண்டல் பண்ணியிருப்ப அப்போ வாழ்க்கையில். ஐயோ டேய், இதுக்கு பேசாமல் ஒரு வீல் சேரை கூப்பிட்டு வச்சு கூட நான் இவளை நடத்தியே கூப்பிட்டு போயிடுவேன்டா. இங்கே வர்றேன், மெதுவா வா, மெதுவா வா. மாமா கை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்களா? அந்த பக்கம் இருக்குது. அதான் நான் அப்பப்போ சைடு கேப்பில் சைக்கிள் கேப்பில் சிந்து பாடிடுவேன். இப்போயாவது இடுப்பு தொடுற பாக்கியம் எனக்கு கிடச்சிச்சே. மான் வேட்டை தான் இல்லை. இதுக்கு மேலே நீயே நடந்து போயிடுவே இல்லை நான் தான் வரணுமா?
வேணாம், நீ போ, நான் பிடிச்சிட்டு போய்க்கிறேன்.
மெதுவாக போ, பார்த்துக்கங்கடா.
ம்.
எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன், எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன் அப்படிங்கிற மாதிரி போகிறேன். சரி ரைட்டு ஓகே நட்புகளே, அடுத்த வந்து ஒரு ரெசிபியோடு உங்களை நான் சந்திக்கிறேன். இனிமேல் இந்த வீட்டுக்கு எல்லாமே நான் தான். கக்கூஸ் கழுவுறதுலேருந்து கறி குழம்பு வச்சு கொடுக்குற வரைக்கும் நான் தான். வீடியோ பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். அடுத்த ரெசிபியில் உங்களை நான் சந்திக்கிறேன். செப்பு சிக்கா. ஓகே பாய்.